வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் மெய் எழுத்துகளுடன் உ என்ற உயிர் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர் மெய் எழுத்துகள் உச்சரிக்கும் முறை, எழுதும் முறை ஆகியவற்றை பார்க்கலாம். மெய் எழுத்துடன் உ என்ற உயிர் குறில் எழுத்து சேரும் போது நாம் அகரம் ஏறிய மெய்யில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துவோம் என்பதை இப்போது பார்க்கலாம். சில உயிர்மெய் எழுத்துக்களை எழுதும் போது கீழ் விலங்கு இடுவோம். கீழ் விலங்கு எனப்படுவது இவ்வாறு ஒரு வளைவு. அது கு, ரு போன்ற எழுத்துகளுக்கு வரும். வேறு சில உயிர்மெய் எழுத்துக்களை எழுதும் போது நாம் இறங்கு கீற்று ஒன்று போடுவோம். அதாவது எழுத்தின் கீழே ஒரு கோடு இவ்வாறு இழுத்து விடுவது. இந்த துணை எழுத்து சு, பூ போன்ற எழுத்துக்களில் நீங்கள் காணலாம். வேறு சில எழுத்துகள் மடக்கு ஏறு கீற்றுடன் எழுதப்படும். மடக்கு ஏறு கீற்று என்பது இவ்வாறு சுழித்து, அதாவது மடக்கி பின்பு மேலே ஏறும் ஒரு கீற்று ஆகும். இவ்வாறான துணை எழுத்தை நீங்கள் நூ, து போன்ற எழுத்துகள் எழுதும் போது உபயோகிப்பீர்கள். இக் சக உ கு, இங் சக உ ஙு, இச் சக உ சு, இஞ் சக உ ஞு, இட் சக உ டு, இன் சக உ நு, இத் சக உ து, இந்த் கூட்டல் உ நு, இப் சக உ பு, இம் கூட்டல் உ மு, இ சக உ யு, இர் சக உ ரு, இல் சக உ லு, இவ் சக உ வு, உள் சக உ ளு, இள் சக உ லு, இச் சக உ ரு, இன் சக உ நு, இனி இன்னும் ஒரு முறை இந்த எழுத்துக்களை கூறி பழகுவோம். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, லு, ரு, நு. மீண்டும் ஒரு முறை இவ்வெழுத்துக்களை பார்ப்போம். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, லு, ரு, நு. இவ்வெழுத்துக்களை நீங்கள் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.